நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இங்கே படிப்பறிவு, எஜுகேஷன் ரேஷியோ ரொம்ப குறைவு. ஒரு கிராமத்தில் படிக்க எழுத தெரிஞ்சவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னா அதில் ஒரு பத்து பேரால் தான் படிக்க எழுத தெரியும். ஒரு இன்லேண்ட் கவரை எழுதி கொடுப்பதற்கு ஒரு பையன் வெளியூரில் இருக்கான், ஒரு அம்மா இங்கே கோயம்புத்தூரில் இருக்காங்க. இந்த கோவை மாவட்டத்தில் இங்கே பக்கத்தில் இருக்கிற கிணத்துக்கடவுன்னு ஒரு கிராமம், ஒரு சின்ன ஊர். அந்த ஊரில் இருக்கிற தாய் சென்னையில் இருக்கிற பையனுக்கு ஒரு கடிதாசி எழுதணும், கடிதம் எழுதணும்னா அந்த இன்லேண்ட் கவரை கடையில் போய் ஐம்பது காசு காசு கொடுத்து வாங்கிட்டு வந்து நாலு மணி நேரம் போராடணுங்க. எழுதி கொடுக்க ஒரு பையன் கிடைக்க மாட்டான், ஒரு ஆள் கிடைக்க மாட்டான். கிடைக்கிறவனுக்கு எழுதுறதுக்கு நேரம் இருக்காது. சில பேருக்கு எழுதி கொடுக்கறதுல இவங்களுக்கு வந்து திருப்தி இருக்காது. அவன் எதாவது எழுதுறானா சரியா எழுதுறானான்னு இந்த அம்மாவுக்கு பதட்டமாயிரும். அந்த பையன் அந்த குறிப்பிட்ட நாளில் அந்த இன்லேண்ட் கவர் வரலன்னா தன் தாயிடமிருந்து ஒரு கடிதம் வரவில்லையே என்கின்ற ஏக்கத்தினுடைய உச்சத்துக்கு போயிடுவான் சார். ஃபோன் இல்லாத காலம் இல்லையா? வண்ணதாசன் ஒரு கவிதை சொல்கிறாரு. அந்த பையன் சொல்கிறானா, அம்மா கடுதாசி எழுவதற்கு எழுதுவதற்கு கடுதாசி எழுதுவதற்கு ஆள் தேடி கிடைக்கவில்லையா? அம்மா கடுதாசி எழுதுவதற்கு ஆள் தேடி கிடைக்கவில்லையா? வெறும் கடிதத்தை மட்டும் அனுப்பி வை, எதுவுமே இல்லாத அந்த பக்கத்தில் எல்லாமுமாய் நீ இருக்கிறாய் என்பதை நான் தெரிந்து கொள்வேன்.